வல்லமை என்பது எது? ஒரு புத்தகம் என்ன செய்துவிடும்? ஒரு சிந்தனை என்ன செய்துவிடும்? ஒரு சொல் என்ன செய்துவிடும்? சார்லி சாப்ளின் ஒரு வார்த்தை சொல்றார், ஒவ்வொரு படமும் நான் ஒடி ஒப்பு நடிக்க ஒப்புக்கொள்ளும் பொழுது வரும் முன் பணத்தில் முதல் நூறு டாலருக்கு நான் புத்தகம் வாங்குகிறேன். இது சார்லி சாப்ளின். ஒரு குழந்தைக்கு நீங்கள் வாங்கி தரும் ஆகச் சிறந்த பரிசு புத்தகம்தான். வின்ஸ்டன் சர்ச்சில். பயங்கரமான போராட்ட ஆயுதங்கள் எது என்று கேட்ட பொழுது புத்தகங்கள் தான் என்றார் மார்ட்டின் லூதர் கிங். தூக்கிலிடப்படுவதற்கு முன்பு வரை வாசித்துக் கொண்டே இருந்தவர் பகத்சிங். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் ஆப்ரஹாம் லிங்கன். ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் காட்டுங்கள், அவனே என் வழிகாட்டி என்கிறான் ஜூலியஸ் சீசர். சொன்னாரே இப்பொழுது, உலக வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா? ஒரு நூலகத்திற்குள் செல். போதும் என்று நொந்து போய் புது வாழ்க்கையை யாரேனும் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்க தொடங்கு. இங்கர்சால். சில புத்தகங்களை சுவைப்போம், சிலவற்றை அப்படியே விழுங்குவோம், சில புத்தகங்களை மென்று ஜீரணிப்போம் என்கிறான் பிரான்சிஸ் பேக்கன். புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விடவும் பெரிய ஆயுதங்கள் புத்தகங்களே என்கிறார் லெனின். நான் இப்படி வாசித்துக் கொண்டே போகலாம். உலக போராட்ட வரலாறை எடுத்து பார்க்கின்ற பொழுது புத்தகங்களை யார் ஒருவர் கையில் வைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் சாதனையாளர்களாக தன்னுடைய பெயரை வரலாற்றில் எழுதி சென்றிருக்கிறார்கள். இன்றைய தலைமுறைக்கு நாம் தர வேண்டிய ஆக முக்கியமான அறிவுரை என்ன தெரியுமா? வல்லமை கொண்ட ஒரு சமூகம் வர வேண்டும் என்று நாம் விருப்பப்பட்டால் இன்றைய இளைய தலைமுறைக்கு இதோ இந்த பெண் சொல்கிறேன், கையிலே விலை உயர்ந்த தொலைபேசியை வைத்துக் கொண்டிருப்பதனால் அதன் மூலமாக நீ எதையும் அடுத்தவர்களிடமிருந்து பெற்றுவிட முடியாது. நல்ல மரியாதையை முன்னால் இருக்கின்றவர்களிடமிருந்து நீ பெற வேண்டும் என்றால் விலையுயர்ந்த இந்த தொலைபேசியை கையில் வைப்பதை விட்டுவிட்டு ஒரு மிக அற்புதமான நூலை கையில் எடுத்துக்கொண்டு போ. அப்பொழுது தான் இந்த உலகம் உன்னை பார்த்து சிந்திக்கும். நான் சொற்களுக்குள் பயணம் செய்யக்கூடிய ஒரு ஒரு உயிர். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே எனும் தொல்காப்பியம் படித்தவள் நான். எந்த சொல்லுக்கும் பொருள் உண்டு. யாராவது நம்ம கிட்ட வந்து நான் தெரியாமத்தான் கேட்கிறேன்னா தெரிஞ்சு கேட்கறாங்கன்னு அர்த்தம். அந்த சொல்லுக்குள் ஒரு பொருள் உண்டு. நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க தப்பா நினைச்சிக்க மாட்டீங்களே. தப்பா நினைக்கிற மாதிரி ஏதோ சொல்ல போற சொல்லு.
சொல்லுக்குள் பொருள் உண்டு. அது எது சொன்னாலும் அந்த சொல்லினுடைய தொனியை வைத்து அந்த தொனிக்குள்ளாக இருக்கக்கூடிய பொருள் நமக்கு புரிய வேண்டும் என்றால் என் அருமை உறவுகளே, வாசிப்பு பழக்கத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். யார் ஒருவர் வாசிக்கின்றோமோ, யார் ஒருவர் வார்த்தைகளையும் வாக்கியங்களையும் நிரம்ப வாசித்து வாசித்து புரிந்து கொள்கிறோமோ, உலகம் அவர்களுக்கு எளிமையாக இருக்கிறது. முன்னால் இருக்கின்றவர்கள் அவர்களுடைய நினைவின் அலைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய சொல் என்ன பொருள் குறித்து வருகிறது என்பதனை நீங்கள் மிக எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். மதுக்கூரார் சிரிக்க பழகுதானே என்று பேச வந்தார். அவர் பேசுகின்ற பொழுது எத்தனை முறை பாலஸ்தீனம் என்ற சொல்லை பயன்படுத்தினார், எத்தனை முறை அடக்குமுறை என்கின்ற சொல்லை பயன்படுத்தினார். ஏன் தெரியுமா? அவருடைய ரத்தத்துல ஊறிக்கிட்டு இருக்கிறது பொது உடைமை. தான் வாசிக்க தெரிந்த நாள் முதல் மனித நேயத்தையும் பொது உடைமையும் வாசித்தவர். அவர் எதையுமே அந்த பார்வையில் தான் அவரால் பார்க்க முடியும். புதிய கல்விக் கொள்கையா பொது உடைமை தத்துவத்தில் தான் அவர் பார்ப்பார். அன்பு கடந்து அவரால் வேறு எதையுமே யோசித்து விட முடியாது. அதனால் தானே அவர் பேசுகின்ற பொழுது நான் ஒரு ஒரு நூலை நரம்பை பிடித்தேன். அன்பை பற்றி பேசுகின்ற பொழுது அன்பினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை தானே எழுதியிருக்க வேண்டும் வள்ளுவன். ஏன் அறிவினால் ஆகுவது உண்டோன்னா? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். அன்பா இருக்கிறது புத்திசாலித்தனம், முடிஞ்சு போச்சு. ஒருவர் அராஜகத்தால வெல்லவே முடியாதுங்க. எங்க அம்மா தான் போட்டுட்டு இருக்கிற எண்பது பவுன் நகை அஞ்சு பிள்ளைங்கள இல்லை எனக்கு கொடுத்துருச்சு. சண்டை போட்டவங்களாம் கிடைக்கல, அன்பா இருந்தா கொடுத்துட்டாங்க. அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம். சொத்து கிடைக்கும், சண்டை போட்டா கிடைக்காது.